எனக்கு மட்டும் ஒவ்வொரு தடவை டியூட்டி ஏறும்போது ஒவ்வொரு சம்பவம். இப்போ நான் எங்கே இருக்கேன்னா கர்நாடகாவில் பொம்மச்சந்திரா அப்படின்ற ஒரு ஊரில் பப்ளிக் டாய்லெட்டில் நின்றுட்டு இருக்கேன். எதுக்குன்னா சார்ஜர் போடலாம் அப்படின்னு நின்றுட்டு இருக்கேன். ஸோ பாருங்க, சார்ஜர் இருக்குது. என்ன காரணம்னா, நான் ஈரோட்லேருந்து கிருஷ்ணகிரிக்கு டியூட்டி ஏறலான்னு வந்தேன். கிருஷ்ணகிரி வர வர வண்டி கிருஷ்ணகிரி இல்லைப்பா, கர்நாடகா பொம்மச்சந்திரா உள்ளே நிற்குது, அங்கே வந்துடு அப்படின்னாங்க. சரின்னு இங்கே வந்து சார்ஜரோ சுத்தமாக இல்லை. இப்போ இங்கேருந்து ஒரு 13 கிலோமீட்டர் உள்ளே போகணும், சுத்தமாக சார்ஜர் இல்லை. வண்டி எங்கே இருக்குன்னா ஜிஜிலி அப்படின்ற ஒரு ஊரில் லோடு ஏற்றுறதுக்காக நின்றுட்டு இருக்கேன். இன்னும் லோடு ஏற்றலை. எங்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, அத்திப்பள்ளி டோலாட்டம் வந்துட்டு வண்டி அங்கே வந்துடும் அப்படின்னாங்க. நான் இங்கே வரத்துக்குள்ளே சார்ஜர் சுத்தமாக இல்லை. இப்போ ஃபோன் பண்ணி கேட்டால் ஜிஜிலி வந்துரு, அங்கே வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னாங்க. ஆனால் அங்கே போகணுன்னா என் செட்டில் சுத்தமாக சார்ஜர் இல்லை. இங்கே அங்கே இங்கேயும் தேடிட்டு இருக்கப்போ தான் பப்ளிக் டாய்லெட்டில் சார்ஜர் போடுறதுக்கான ஒரு ஆப்ஷன் கிடைச்சிது. சார்ஜர் இங்கே ஏற்றிட்டு இருக்கேன். இந்த நேரத்தில் எனக்கு என்ன தோணுதுன்னா, இதே மாதிரி facility எல்லா டாய்லெட்லையும் நம்ம தமிழ்நாட்டில் எல்லா டாய்லெட்லையும் கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும். டாய்லெட் மட்டும் கிடையாது, பப்ளிக்கான இடத்துல அதிகபட்சம் இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா ரொம்ப facility நல்லா இருக்கும் அப்படின்னு என்னுடைய யோசனையாக இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி அனுபவிச்சிருக்கீங்களா? சார்ஜர் இல்லாமல் ஒரு புதிய இடத்துக்கு போய் சார்ஜர் இல்லாமல் அனுபவிச்சிருக்கலாம்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ இப்போ நான் அந்த மாதிரி அனுபவிச்சுட்டு இருக்கேன். ஸோ இந்த டாய்லெட்டில் தான் நம்ம இப்போ சார்ஜர் போட்டோம். இந்த டாய்லெட் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நிறைய டைம் வந்திருக்கேன். ஆனால் இன்றைக்கி ஒரு நாள் எனக்கு இந்த மாதிரி ஆபத்துக்கு உதவுன்னு நான் நினைக்கவே இல்லை. ஸோ நீங்களும் இந்த பக்கம் வந்தீங்கன்னா பொம்மச்சந்திராவுக்கு முன்னாலே பைபாஸ் முன்னாலே பார்க்கிங் இருக்குங்க. பார்க்கிங் இருக்கும், லாரி பார்க்கிங். லாரி பார்க்கிங்கில் அந்த டாய்லெட்டில் அந்த சார்ஜர் போகிறதுக்கான facility இருக்குது. ஸோ நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கரெக்டாக பொம்மச்சந்திராலேருந்து ஜிஜிலி போகிற ரோட்டில் நிற்கிறேன். இந்த ரோட்டில் பஸ்ஸே வராது போல். லிஃப்ட்டு கேட்டு தான் போய் ஆகணும். மணி 11, 10:30 மணி ஆயிடுச்சு. இங்கேருந்து 13 கிலோமீட்டரில் தான் வண்டி இருக்கிற இடம் இருக்குது. நம்ம ஜிஜிலி போயிட்டு அங்கேருந்து வேணால் பிக்கப் பண்ணிக்குவாங்க. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஒரு பைக்கர் ஒருத்தர் லிஃப்ட் கொடுத்தாரு. பைக்கில் வந்தவர் இங்கே பஸ் வருங்க அப்படின்னாரு. இங்கே எங்கே பஸ் வரும்னு தெரில. இதுலேருந்து பஸ் வருதா என்னன்னு தெரில. ஸோ இங்கே பஸ் வருங்க, பஸ்ஸு வரலைன்னா லிஃப்ட்டு கேட்டு தான் போகணும் அப்படின்னாரு.
A few moments later.
இப்போ ஆட்டோவில் போயிட்டுருக்கோம். ஆட்டோக்காரர் நம்மளை கலாச்சிட்டா இருக்கு. ஆக்சுவலாக என்னென்னா, அது பேர் ஜிஜிலி கிடையாது, ஜிகிலி.
ஜிகனி.
ஜிகனி. அந்த ஊர் பேர் வந்து ஜிகனி. நம்ம போக வேண்டியது. நான் ஜிஜிலி ஜிஜிலின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். செம காமெடியாக போச்சு நேரத்தில். இங்கேருந்து 30 ரூபா சொல்லியிருக்காரு. ஷேர் ஆட்டோ கிடையாது, நார்மல் ஆட்டோ. ஆனால் பட் ஷேர் ஆட்டோ மாதிரி தான் யூஸ் பண்ணுறாங்க.
ஒவ்வொரு ஆட்டோ டிரைவரும் ஒவ்வொரு மாதிரிங்க. இப்போ நம்ம அங்கேருந்து வந்தோம்ல, அவர் வந்து 30 ரூபா கேட்டார். கிட்டத்தட்ட ஒரு 3-4 கிலோமீட்டர் வரும். இப்போ இங்கேருந்து இதில் நம்ம போன ஒரு 3 கிலோமீட்டர். இதில் வந்து ஆட்டோக்காரர் கேட்டால் 250 ரூபா நைட் டைமுங்க அப்படின்றாங்க. அங்கேருந்து ஒருத்தர் வராரோ அவர் 150 ரூபா அப்படின்றாங்க. இப்போ ஆட்டோவில் வந்தோம்ல, அந்த ஆட்டோ டிரைவர் நல்லா ஜாலியாக பேசினாருங்க. என்னப்பா வேலை செய்கிற அப்படின்னாங்க. டிரைவருங்க லாரி டியூட்டி போயிட்டுருக்கு அப்படின்னாங்க. அதுக்குள்ளே நம்ம டிரைவர் ஃபோன் பண்ணார், சொல்லிட்டு இருந்தேன் எங்கே இருக்குன்ட்டு. அவர் நல்லா பேசினார். என்ன வண்டிங்க? லாரி டிரைவர் தாங்க. எப்படிப்பா சம்பளம்னாங்க. இந்த மாதிரி தாங்க சம்பளம் அப்படின்னா. என்னப்பா இவ்வளோ தானே அப்படின்னாரு. ஆமாங்க, அப்பா நம்ம டிரைவருங்களே இப்படி தான்ப்பா, நமக்கும் அப்படி தான் அப்படின்னாரு. அப்புறம் அவரோட இன்கம்மை பற்றி சொன்னார். நமக்கும் அப்படி தான். இப்போ ஆட்டோ ஓட்டுறது எல்லாம் ஈஸின்னு நினைக்கிறாங்க. ஆட்டோ ஓட்டும் போது ஒவ்வொரு நாள் அடித்தா பிரியாணி, ஆனால் ஒவ்வொரு நாளுக்கு அடித்தா ஒன்றுமே கிடையாது. சாப்பாடு கூட வழி இல்லாமலாம் இருக்கும். ஒவ்வொரு நாள் அடித்தா பிரியாணி ஃபுல் மீல்ஸாகவே கிடைக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தார். அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன் ஒரு ஆட்டோவில் இப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஸோ நம்ம டிரைவர் இதில் தான் வந்துட்டு இருக்காரு. நம்ம அதுக்குள்ளே சாப்பாடு ஏதாவது ஆர்டர் பண்ணிடலாம். பாய்.